சார் வணக்கம். நான் நான் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து ரமேஷ் வந்திருக்கிறேன்.
வணக்கம் சார். சரி சார்.
உழவன் முரசு உழவன் ரமேஷ் டிவிலேருந்து வந்திருக்கிறேங்க. உங்களோட இங்கே என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எந்த மாதிரி செயல்முறை, எந்த மாதிரியான நீங்கள் மருத்துவம் செய்கிறீங்க என்றதை மட்டும் ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் வந்து டாக்டர் ராஜரீகன், சித்த மருத்துவர். நான் வந்து வேட்டவலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறேன். சொந்தமாக ரெண்டு கிளினிக் வச்சுருக்கிறேன். நான் வந்து எல்லா நோய்க்கும், அனைத்து நோய், தீராத நோய்கள் அனைத்திற்கும், ரொம்ப நாள் நாட்பட்ட நோய்கள் அனைத்திற்கும் மருத்துவம் பார்க்குறேன்.
சார் வணக்கம். உங்கள் நேமுங்க சார்?
என் பேர் ராஜரீகன் சார், சித்த மருத்துவர் சார்.
நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க? நீங்கள் இயற்கை சொல்லுங்கள்.
வேட்டவலம் வேட்டவலம் ராஜரீகன் சித்த மருத்துவர்.
ம்
நான் வந்து ஒரு ஒம்பது வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன்.
thank you sir. ஓகேங்க சார்.
இங்கே வந்து நாங்களே மருந்து செஞ்சு நாங்களே எங்கேயும் வாங்குறது கிடையாது. இயற்கையாக நாங்களே எல்லாத்தையும் நம்ம ஊர்லேயே பறித்து மருந்து செஞ்சு பேஷண்ட் கொடுத்துருக்கோம்.
சரிங்க சார். அது பொருள் பூரா காமிங்க சார், என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு.
இது வந்து இது வந்து வேப்பம்பட்டை சார். இது எதுக்காகனா பல்பொடி செய்கிறதுக்காக எடுத்துன்னு வந்தோம்.
சரிங்க சார்.
இது வந்து அவுரி. அவுரி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. இதை நாங்கள் வந்து விஷக்கடிக்காக யூஸ் பண்ணுவோம். இது என்ன பண்ணோம்னா விஷக்கடிக்கு வந்து ஒரு ஒரு கைப்பிடி.
நீங்கள் அப்படியே பொருளை மட்டும் காமிச்சிங்க, அந்த பேரை மட்டும் சொல்லிவிடுங்க, லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ஆ சரி. இது வந்து நாயிருவி சார். இதுவும் பல்பொடிக்காக தான் எடுத்துன்னு வந்து.
சரி
அப்புறம் வந்து இது வந்து தாலி சாதி. இதெல்லாம் கடை பொருள் சார். இதெல்லாம் வந்து நம்ம எடுத்தது. இதெல்லாம் வந்து கடை பொருளுங்க. இதெல்லாம் வந்து வாங்கினது, கடையில் வாங்கினது. இது மகிழம்பூ, இது வந்து கிச்சிலி கிழங்கு, இது வந்து நிலப்பனை கிழங்கு, இது கார்ப, இது வாலுருவை, இது வந்து மாசிக்காய், இது வந்து நன்னாரி வேறு, அப்புறம் வந்து இது வந்து தங்கம் கட்டை, இது வந்து நெல்லிக்காய் வற்றல், இது வந்து கடலை அஞ்சல், இது வந்து கடுக்கா பூ, இது சதக்குப்பை, இது வந்து நீரடி முத்து, இது வந்து கார்போகரிசி கார்போகரிசி இது வந்து ஓடு.
ஓகே சார். இது போ இது போதுங்க சார். மருத்துவம் நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு அந்தாண்ட போய் பார்த்துடலாங்களா?
வாங்க வாங்க வாங்க. இது வந்து புலா, புலான்னு சொல்லுவாங்க.
ம் ஆவாரம் பூன்னு சொல்கிறாங்க அதுங்களா?
ஆவாரம் பூ இல்லைங்க, புலா.
ஆ சரி.
புலான்னா இது பல்பொடிக்காக நான் அது அந்த ப பட்டை, பல்பொடி, ஆலவிழுது எல்லாம் சேர்த்து பல்பொடி செய்வோம், அதுக்கானது. இது வந்து பூனைக்காளி விதை, பூனைக்காளி விதை. இது நிலப்பனைக்கிழங்கு. இது வந்து ஆண்மை குறைவுக்காக இதை பொடி பண்ணி அதை ஆண் ஆண்மை சக்தி கம் கம்மியானவங்களுக்கு கொடுக்கறது. இது வந்து கரிசாலை. இது வந்து நாம் எடுத்துன்னு வந்து இப்போ ட்ரை பண்ணி வச்சுருக்கிறது வெள்ளை கரிசாலை. இது வந்து உள்ளுக்கு சாப்பிட்டா நல்லா
ம்
ஹேர் வந்து நல்லா கருப்பாகும். இது சேராங்கொட்டை. இது வந்து பெரிய மருந்துகளுக்காக யூஸ் பண்ணுறது, கேன்சர் மருந்துங்களுக்கெல்லாம்.
ஆ
இது வந்து புழிஞ்சி, இது வந்து ஜுரத்துக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
இது வந்து வெள்ளருகு.
வெள்ளை இருக்கு.
வெள்ளருகு வெள்ளருகுன்னா விஷக்கடிக்கு, பெண் குஷ், இது வெள்ளப்படுதல பெண்களுக்கு, அதுக்கானது யூஸ் பண்ணுறது.
வெள்ளை இருக்கு. ஆ ஆ.
இது இதை வந்து பொடி பண்ணி பாலில் கலந்து சாப்பிட்டாலே வெ- வெள்ளப்படுதல்லாம் நல்லா சரியாகும்.
சரி சரி.
இதுவும் நாயருவி தான், இதுவும் நாயருவி தான்.
நீங்கள் இங்கேயே சிம்பிளாக அப்படியே பண்ணிவிட்டு.
ஃபுல்லாக நான் வெளியே கொடுத்துட்ருக்கேங்க டாக்டருங்களுக்கெல்லாம்.
சரி.
இது வந்து பெயின் ஆயில் காய்ச்சினது,
சரிங்க.
வலி வலிக்கு வந்து நாங்கள் எண்ணெய் காசுறது. இது வந்து டானிக்கு, அரிஷ்டம்னு சொல்லுவோம்.
ம்.
புளிக்க வச்சு எடுக்கிறது. இது ஊற வச்சு மு முப்பது நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த இந்த டானிக் எடுத்து யூஸ் பண்ணுவோம்.
ஓ.
இது வந்து கீழாநெல்லி. இது ஹேர் ஆயில் செய்யறதுக்காக வச்சுருக்கிறேன்.
சரி.
அப்படியே வாங்க வாண்ணே.
ம்.
குப்பைமேனி இடிக்கிறது வந்து சங்கு பஸ்பம் செய்யறதுக்காக இடிக்கிறோம்.
ம்.
பஸ்பம் செந்துறதுக்காக சங்கு பஸ்பம் இப்போ செய்ய போகிறோம். அதனால் வந்து குப்பைமேனி சாறு எடுத்து அந்த சாறை வந்து சங்குல ஊற்றி அரைச்சி புடம் புடம் போடுவோம்.
ம்.
அதுவும் புடக்குழி
ஓ. சரி சரி.
சங்கு. இதெல்லாம் வந்து சங்கு பஸ்பத்துக்காக.
வெண் ஓ சரி சரி. இந்த இடித்து என்ன பண்ணுவீங்க?
இதை வந்து ஃபஸ்ட்டு கறியில் வச்சு சுட்டுருவோண்ணே.
ஆ.
சுட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா பொடி பண்ணிவிட்டு குப்பைமேனி சாறு ஊற்றி அரைச்சி திரும்பி எரிப்போண்ணே.
ம். ஆ. ஓ. ம்.
இப்போ இடிக்கிறது வந்து குப்பைமேனி தழை. இதை இடித்து இதுலேருந்து சாறு எடுத்து சங்கு சங்கை வந்து இதை இந்த சாறை ஊற்றி அரைச்சி புடம் போட்டு சங்கு பஸ்பம் செய்வோம்.
ம். ஆ.
இது இதெல்லாம் புடக்குழி.
ம்.
அது ஒரு புடக்குழி.
கொடைக்குழின்றது வந்து பள்ளம் தோண்டிட்டு அதில்.
புடக்குழினா பள்ளம் தோண்டிட்டு அதில் எருமுட்டையெல்லாம் அடிக்கிட்டு அதில் வந்து அந்த சங்கு இப்போ சொன்னல சங்கை வந்து வச்சு இந்த இது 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 பாருங்க, இந்த மாதிரி மூடி இதில் வந்து சங்கை அரைச்சி வில்ல தட்டி காய வச்சு இதில் அடிக்கிடுவோம்.
ஆ. ம். ஆமாம். ம். ம். சரி.
அடிச்சுட்டு அடிக்கிட்டு இதுக்கு மேலே மூடி சீலை செஞ்சு அதுக்கு மேலே ஒரு பேஸ்ட் மாதிரி தடவி, அதாவது சுண்ணாம்போ இல்லை செம்மண் இல்லை வந்து புத்து மண் அது மாதிரி தடவி துணியை சுற்றி அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி வச்சு எரிப்போம்.
ம். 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 ஆ. ம்.
இதில் வச்சுட்டு இது சங்கு.
சரி சரி. இந்த சங்குங்? ம்.
இது வந்து இப்போ மழையில் நனைஞ்சதால இப்படி ஆயிடுச்சு.
சரி.
இதை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு வாஷிங் சோடா போட்டு நல்லா ஊற வைப்போம்.
ம்.
ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம்.
சரி சரி.
இது வந்து ஆ அது வந்து ஜிங்க்கு நாகபஸ்பம்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
மூலத்துக்கு புற்றுநோய்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறது இது.
சரி
இன்னும் அது இன்னும் புடம் போடணும், இன்னொரு புடம்.
சரி.
இது வந்து உப்பு, பத்து வகையான உப்பு ஒன்றா கலந்து வச்சிருக்கு.
ஆ.
இதுக்கப்புறம் இது மருந்தாகணும். இது பேர் தசலவன பருப்பம்னு சொல்லிட்டு.
சரி.
அதுக்கப்புறம் இது வெப்பால தைலம். இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும்.
ஓ, வெப்பாலை இலை.
ஆ வெப்பாலை இலை வந்து வெப்பாலை தைலம்.
ஆமாம். ஆ.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய சோரியாசிஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், வெப்பாலை.
இது வந்து அப்ரக செந்துரம், சுகருக்காக யூஸ் பண்ணுறது.
ம். ஆ.
இது வந்து இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு புடம் போட்டிருக்கேன்.
ம்.
இதுக்கு மேலே போடணும். இது அப்படியே செகப்பாகும். போட போட புடம் போட போட செகப்பாகும்.
ஓ! ஆ.
கரிசாலை சார் ஊற்றி ஊற்றி அரைச்சி அரைச்சி போட்டுனே இருக்கணும். ஒரு பத்து புடம் போட்டால் நல்லா செகப்பாயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மருந்து கொடுத்தாலே போதும், நல்லா சுகர் கேட்கும்.
ஓ!
அப்புறம் இது வந்து சிரிங்கி பஸ்பம்.
ம்.
சிரிங்கி பஸ்பம்னா ஹார்ட்டுக்கு கொடுக்குறது. இது ஹார்ட் பிரச்சனை எல்லாத்துக்கும் கொடுக்குறது.
ஓ! ஓ!
இது வந்து எட்டி எட்டி கருக்கு.
எட்டுக்கு இதோ இருக்கு. இதோ இருக்குதா?
ஆ அது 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 எட்டி கருக்கு.
இது.
ம் அது எட்டி கருக்கு.
சரி.
இது வந்து சங்கு.
புண்ணாக்கு மாதிரி இருக்கு. ஆ.
சங்கு புடம் போடாமல் இருக்கிறது, அரைச்சி அப்படியே இருக்கிறது.
ஓ! சரி, சரிங்க.
இதுக்கு மேலே புடம் போட்டு எடுத்துக்கணும்.
சரி.
இது சங்கு.
ம்.
இது வந்து முத்துச்சிப்பி.
ம்.
முத்துச்சிப்பி முத்துச்சிப்பி வந்து இன்னொரு புடம் போடணும் அரைச்சி மருந்து.
சரி. ஆ. இவ்வளோ தூரம் நீங்கள் கிளியராக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க.
ஆமாம், இதெல்லாம் தனியாக செஞ்சு.
இந்த மிஷின் வந்து நீங்களே வச்சுருக்கீங்களா?
ஆமாம்மா, இது நம்ம ஓன் மிஷின் தானே. எல்லாத்துக்கும் போய் வெளியே அரைக்க முடியல, அதெல்லாம் நம்மளே அரைச்சிடுறது.
ஆ.
இன்னும் இருக்குது. அந்த பீரோக்கு போங்க, அதில் இருக்கும் பொருளுங்கள்லாம் இருக்கும்.
சரி, சரி.
அதில் நிறைய காலி ஆயிடுச்சு. இதெல்லாம் இது பேர் வந்து ராமேஸ்வர கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், தண்ணியில் மிதக்கும் அது.
ஆ தண்ணியில் மிதக்கும்ல.
ஆ.
இது பேர் வந்து நாங்கள் கடல் நுரன்னு சொல்லுவோம்.
ஆ.
இது வந்து நல்லா அந்த கல்லீரல் பிரச்சனைக்கு, கல்லீரல் வீக்கத்துக்கெல்லாம் நல்லா வேலை செய்யும்.
ஓ!
இது ஆவாரம் பூ சுகருக்கு.
ஆமாம்.
இது வந்து காவிக்கல்.
ஆ.
இதெல்லாம் வந்து அயனுக்காக. அப்புறம் உடம்பு கூலிங் ஆகும் நல்லா.
சரிங்க.
அப்புறம் இது வந்து மரம் மஞ்சள். அப்புறம் எல்லாமே ஓரளவு எல்லாமே இருக்குது.
பரவாயில்ல, எல்லாரும் வச்சுருக்கிறீங்க.
இது வந்து காந்தக்கல்.
ஓ! காந்த கல் இது.
அயகாந்த செந்தூரம்னு ஒன்று செய்வோம். இது காந்தக்கல்.
ஆ.
அப்புறம் எல்லா பசுப்பஞ்சந்திரமுமே செய்வோண்ணே.
சரி, சரி.
என்ன இருக்குது அங்கே அங்கே இதுதான் இதுதான் அந்த இதுதான் வந்து ஜிங்க்கு.
எல்லாமே நீங்கள் இயற்கை முறையில் எல்லாம் செய்து.
ஜிங்க்கு இதுதான் வந்து இப்படி ஆக்கும்.
ஆ. இதே பாருங்க.
இதுதான் இது
ஓஹோ! எரிச்ச உடனே இந்த மாதிரி ஆகிடும்.
மெட்டல். இதை உருக்குவோம், போட்டு உருக்கி அதுக்கப்புறம் அதை வந்து கந்தகம்.
ஆ. ஆ.
இதோ பாருங்க, இதுதான் கந்தகம்.
ம்.
இதை போட்டு பொடி பண்ணுவோம்.
ஆ, ஆ.
இதை போட்டு பொடி பண்ணிட்டு, ஆ சல்ஃபர் தான், அதுதான் தமிழில் கந்தகம்.
சல்பர் மாதிரி இருக்கு. சல்பர் மாதிரி இருக்கு கலரு. சல்பர் தானே அது? ஓ! சரி, சரி.
சல்ஃபரை போட்டு பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பொடி ஆயிரும்.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் கற்றாழை சாறு ஊற்றி அரைச்சி அது மாதிரி வில்ல தட்டி காய வச்சு நான் சொன்னல போடும் அது மாதிரி போட்டு இது மாதிரி மூணு டைம் நாலு டைம் போட்டு எடுக்கணும்.
ம். ச ஆமாம். சரி.